அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Erode அருகே வாழைப்பழம் சாப்பிட்ட ஐந்து வயது சிறுவன் மூச்சு திணறி உயிரிழந்துள்ள சோகம் நிகழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாபுவிடம் கேட்கலாம். பாபு, விவரங்கள்.
வணக்கம் சரோஜினி. அதாவது Erode கருங்கல்பாளையம் அருகே உள்ள அன்னை சத்யா நகரில் வசித்து வருவோர் மாணிக் மகாலட்சுமி தம்பதியின் ஐந்து வயது மகன் சாய் சரண். இந்த சாய் சரண் நேற்று அவர்கள் நேற்று இரவு அவர்கள் பெற்றோர்கள் வந்து வாழைப்பழம் சாப்பிட கொடுத்திருந்தனர். வாழைப்பழம் வாழைப்பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போதே சிறுவனுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் பெற்றோர்கள் Erode அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் கொண்டு செல்லும் வழியிலேயே சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் மருத்துவர்கள் பரிசோதித்த போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த வாழைப்பழம் மூச்சு குழாயில் சிக்கி மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இதனையடுத்து குழந்தை சாய்சரன் உடல் பிரேத பரிசோதனைக்காக Erode அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக Erode கருங்கல்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சரோஜினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாபு.